வந்தது வந்தது பொங்கல் என்று என்று மங்கள கும்மி கொட்டுங்கடி, எங்கெங்கும் மங்கள பொங்கிடவே இங்கு மங்கையர் எல்லோரும் ஆடுங்கடி. மஞ்சளும் குங்குமம் கையில் கொண்டு அம்மனை பாடிட வாருங்கடி, அம்மனை பாடிட வாருங்கடி, சந்தனத்தும் சொல்லி பாடுங்கடி.
நேர்களே, பொங்கலும் சினிமாவும் அருமையான ஒரு கலந்துரையாடல், ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நம்ம நிகழ்ச்சியில் அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் மன்றத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒரு நிர்வாகி திருநெல்வேலி மாவட்டத்தில் சிகாமணி அவர்கள் நம்மளோட அரங்கத்தில் இருக்கிறார். அதோடு தொடர்ந்து கலை உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய தீவிரமான ஒரு பற்றாளர், ஒரு சிறந்த ரசிகர் நெல்லை என்று சொல்லலாம், நண்பர் செந்தில் வந்திருக்காங்க. ஒரு இந்த இவங்க இருக்கக்கூடிய துறையும் அப்படித்தான், ஒரு கலைநயத்தோடு எதையும் பார்க்கக்கூடிய அந்த மென்மையான சாஃப்ட் ஸ்கில் என்று சொல்லக்கூடிய மென்மை மனம் படைத்தவர்கள். அதனால தான் அந்த உணர்வால், அந்த சிந்தனையால், அந்த படைப்பாளிகளாக ஒரு புள்ளியில ஒன்று திரண்டிருக்காங்க. ரஜினி அப்படிங்கிற ஒரு பிம்பம் திரைப்படத்தின் மூலமாக எண்பதுகளிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் ஈர்த்தது, எப்படி இந்த இளைஞர்கள் எல்லாம் இதயத்தால் ரஜினிங்கிற ஒரு புள்ளியோடு ஒன்று இணைந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒரு ஒரு எளிய மனிதனாக இருந்து கொண்டு, மிக எளிமையாக இருந்து கொண்டு வலிமையான ஒரு நெட்வொர்க்கை தமிழகம் முழுவதும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் உருவாக்குனது வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய உண்மை. அந்த பர்சனாலிட்டி, இந்த ரஜினி என்கின்ற ஆளுமை எப்படி இன்று வரையும் இவர்கள் இதயத்தில் இருக்கிறார்கள். அவர் அவராகவே இருக்கிறார், இவர்கள் இவர்களாகவே இருக்கிறார்கள். இரண்டும் இரண்டரை கலந்து அவங்க ஒரு இயல்பான மனிதர்களாக ஒரு பிரபஞ்சத்தினுடைய ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையை பார்க்குறோம். இப்போ சிகாமணிட்டு நம்ம சில அனுபவ பகிர்வு, உங்கள் சின்ன வயசுல இருந்த அந்த பொங்கல் விழா, அப்போ வந்த அந்த பொங்கல் சினிமாக்கள்ல நீங்கள் எப்படி படத்தை பார்த்தீங்க, யார் படத்தை பார்த்தீங்க, எப்படி அந்த அனுபவங்கள் இருந்துச்சு சிகாமணி?
இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொங்கல்னாலே முதல்ல கரும்பு,
கரும்பு
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் ஃபஸ்ட்டு. யார் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் யார் எடுத்தாலுமே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது வந்து முதல்ல கரும்பு தான்.
கரும்பு தான் கிடையாது.
கரும்பு இல்லாமல் பொங்கல் கிடையாது. ஆ அதே மாதிரி சினிமா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தலைவர் அப்படிங்கிற நம்ம ரத்தத்தோடு கலந்தது. தலைவர் சினிமா ரத்தத்தோடு கலந்தது.
ரஜினி அப்படிங்கிற ஒரு விஷயம் சினிமா உங்களுக்கு.
எனக்கு நினைவு தெரிஞ்சு என்னோடய நினைவில் வந்து என்னோடய நினைவில் தலைவர் படம் வந்து பொங்கலுக்கு பார்த்ததும் தர்மதுரை,
தர்மதுரை. நம்ம அதில் கரும்பு வச்சுக்கிட்டு கூட ஒரு பாட்டு கூட உண்டு. அது சந்தைக்கு வந்த கிளி, நல்ல பாட்டு, அது அருமையான பாடல், அருமையான
சந்தைக்கு வந்த கிளி அந்த சாங்கு வந்து பொங்கல் பாட்டு தான் அது.
பூர்ணாலா
பாடல். ஒரு நாள்
பூர்ணாலா
திருநெல்வேலியில் பூர்ணாலாவில் வந்து
செம பாட்டு,
எயிட்டி நைன் நினைக்கிறேன், எண்பத்தி ஒன்பது ஸ்கூல் படிச்சுட்ருக்கோம் நாங்கள்.
மேபி இருக்கலாம். நல்ல அருமையான பாடல் படம். ஆமாம்.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பூர்ணாலா தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு. காலையில் வந்து பொங்கல் அன்னைக்கு காலையில் பொங்கல் விடுதோமோ கரும்பு சாப்பிடுதோமோ அதெல்லாம் ரெண்டாவது.
ம். ஆ
முதல்ல தேட்ரு
அந்த படத்தை முதல் காட்சியை பார்க்கணும் பார்க்கணும்.
ஓப்பனிங் ஷோ. ஆமாம், காலையில் எட்டு மணிக்கு போடுதாங்க. அப்போ காலையில் எட்டு மணிக்கு தேட்டர் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு.
ஆ அப்போ உங்க மனநிலை வீட்டில் பொங்கல் அன்னைக்கு இருந்ததை விட தேட்டர் நோக்கி தான் கிடக்கும்.
இருக்காது இருக்காது இருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து எங்கள் மனநிலை தலை ரசிகர்களோட இருக்கிற மனநிலை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல படம்.
ஆ
நீங்கள் இதே பொங்கல் பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் படத்துக்கு வந்து ஓப்பனிங் ஷோ கூட்டம் இருக்காது.
ம். இருக்காது.
பதினொன்றரை மணிக்கு மேலே எல்லோரும் வீட்டில் பொங்கல் வச்சுட்டு அடுத்த படத்துக்குலாம் வருவாங்க. இதே நீங்கள் ரஜினி படத்துக்கும் கமல் படத்துக்கும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பயங்கர போட்டி இருக்கும்.
ஆமா.
பொங்கல் அன்னைக்கு யார் படத்துக்கு பயங்கர கூட்டம் இருக்குது, எந்த படம் நல்லா இருக்கு பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் அந்த படம் வைப்பாங்க. அந்த இது பார்த்து முடிச்சோன்னா அடுத்து கமல் படத்துக்கு போயிடுவாங்க.
அப்ப இளைஞர்கள் கூட தேட்டர் நோக்கி வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சினிமா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து கொண்டாட்டம்.
ஒரு பெரிய வடிகாலாகத்தான் இருந்துச்சு.
ஒரு குடும்பங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிக்கும் பார்த்திங்கன்னா ஃபேமிலி என்டர்டெயின் பண்ணணும், ஒரு என்ஜாய் பண்ணணும்னா ஏன்னா இப்போவுமே நம்ம என்ன பொங்கல் லீவுக்கு என்ன பண்ணுவோம்னா பிக்னிக் நிறையா ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம்.
சுற்றுலா போகிறது,
கேரளாவுக்கு போயிருந்தாங்க, க நிறையா ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிருந்தாங்க, சுற்றுலாத்தலங்களுக்கு நம்ம வந்து பொங்கலை என்ஜாய் பண்ணதுக்கு லீவில் வந்து போயிருந்தாங்க. அப்போ எல்லா ஃபேமிலியும் பார்த்திங்கன்னா தேட்டர் தான், சினிமா தான்.
சினிமா தேட்டர், சினிமாவுக்கு போகிறது ஒரு பெரிய பொழுதுபோக்கு.
ஏன்னா டிவி சேனல்ஸ் வந்து அவ்வளோ தூரம் வந்து பிரபலம் ஆகலை அந்த காலகட்டம்.
ஆமாம்.
அப்படி பெற்றிருக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு என்ன நினைவில் வந்து தர்மதுரை தர்மதுரை படம் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாது அந்த பொங்கல்.
ஆஹா. அந்த பொங்கல்.
ஆமாம். இப்போ அவர் வந்து நம்ம தலைவர் கமல் வந்து அவருடைய அனுபவம் சொல்லுவார். ஃபஸ்ட்டு என்ன படம்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பொங்கல் அந்த தர்மதுரைங்கிற படம் தான் சிகாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நினைவுகள் இன்னும் அப்படி பசுமையாக இருக்குது. அது நல்ல ஒரு அருமையான படம். இப்போ நெல்லை பூர்ணகலா தேட்டரில் ஓடிச்சு பார்த்தோம். கமலஹாசனுடைய தீவிர பற்றாளர், ஒரு நல்ல இணக்கமான அவரை ரசிக்கக்கூடிய ஒரு சிறந்த ரசிகர் நண்பர் செந்தில் அவர்கள். உங்களுடைய பொங்கல் அனுபவம், பொங்கலும் சினிமாவும்.
பொங்கல் அன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயந்தான். ஆனால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற படங்களை விட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படங்களை வந்து ரொம்ப ஆனந்தமாக வரவேற்போம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம விரும்பக்கூடிய நடிகருடைய படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா பொங்கல் வரும்போது படம் நூறு நாள் ஆகாது, தூக்கிடுவோம்.
ஆ
ஆனால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் வந்து நூறு நாளை தாண்டி ஓடும் அப்படிங்கிறது அந்த அந்த நாளே நாங்கள் அதை ஒரு கணக்கு போடுவோம்.
ஆ பார்த்தீங்களா?
அதனால தீபாவளிக்கு வ வரவேற்பு கொடுக்கறத விட பொங்கலுக்கு படங்கள் வரணும், நம்ம விரும்பக்கூடிய நடிகர் படம் வந்து பொங்கலுக்கு வரணுங்கிறதுல வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும்.
பொங்கல்ல எப்படி படம் பார்த்தீங்க? அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு?
பொங்கலுக்கு வந்து காலையில் வீட்டில் வந்து பொங்கல் வச்சு பண்டங்கள் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை விட படங்கள் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமாக இருக்கும். அந்த படங்கள் பார்க்குறதுக்கு காலையில் நம்ம வீட்டில் நம்ம போடக்கூடிய குட்டியே குட்டியான இருக்குது, அவ்வளோ வேலைகள் பார்த்தா தான் படம் பார்க்க விடுவாங்க. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டு வேலைகள் எல்லா வேலையும் பார்த்தா தான் அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டை விட்டு வெளியே வர முடியும்.
ஆமாம் ஆமாம்
எல்லா வீட்டில் இருக்கிற ஆட்களெல்லாம் சரி பண்ணிட்டு வெளியே ஏறணும்னு நினைக்கும் போது தான் அன்றைக்கி நம்மளுக்கு காக்கா உள்ளேனா இருப்பான்.
ஆ
காலையில் காக்காவுக்கு சோறு வச்சதுக்கப்புறம் தான் உனக்கு சோறுன்னு அம்மா சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு காக்காவுக்கு கத்துனோம்னா அன்றைக்கி பார்த்து காக்கா வரவே வராது.
ஏன்னா அவனுக்கு மூணோட சாப்பாடு போட்டுருவாங்கல்ல.
நம்ம மூடு ஃபுல்லாக தேட்டரில் இருக்கோம், அந்த எண்ணம் காக்காவுக்கு தெரியாது, காக்கா அன்றைக்கி பார்த்து வரவே வராது.
ஆமாம்.
அப்புறம் ஒரு வழியாக காக்காவுக்கு சோறு வச்சு நம்ம தேட்டருக்கு வந்து திரையரங்கில் வந்து நம்ம தலை நம்ம ரசிக்கக்கூடிய தலைவரை வந்து இப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம சூரிய நமஸ்காரமே நமக்கு அங்கே தான் நம்மளுக்கு வந்து
பொங்கலுக்கு நீங்கள் பார்த்த உங்களுடைய அனுமா அணுக்க நடிகருடைய படம்.
பொங் பொங்கலுக்கு வந்து நம்ம எல்லாருடைய படங்களையும் வந்து ரொம்ப விரும்பி பார்ப்போம். அதில் வந்து முதல் கட்டமாக வந்து உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்ப்போம்.
ம்
அது வந்து எண்பத்தி ஒன்றில் வந்த மீண்டும் கோகிலாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு கைதி டைரியாக இருக்கட்டும், மகாநதியாக இருக்கட்டும், ஏகப்பட்ட படங்கள், கடைசியாக விருமாண்டியாக இருக்கட்டும், எல்லாம் பொங்கலுக்கு வந்த படங்கள் எல்லாமே ஒவ்வொரு குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ ம் ஆ ஆ
தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆன மகாநதி படத்தோடைய வைப்ரேஷன் வந்து முப்பத்தோரு வருஷம் ஆச்சு.
ஆ
இன்னமும் ஒவ்வொரு பொங்கல் அன்னைக்கும் காலையில் அந்த பாடல்கள் வந்து ஒலிக்காமல் எங்கேயுமே பொங்கல் பொங்குறதே கிடையாது.
ஆமா, அந்த பாடல் ஒரு நல்ல ஒரு அப்படி ஐக்கியம்.
அந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் அன்னைக்குமா வந்து தை பொங்கலும் பொங்குது அப்படிங்கிற அந்த பாடல் வந்து அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு ஒலிச்சிடும். அந்த படங்களையும் பொங்கலையும் வந்து நம்ம வந்து பிரிக்கவே முடியாது.
இன்னைக்கும் நீங்க பழைய திரைப்படங்கள்ல உள்ள மணமகளே மருமகளே வா வா வாராயோ தோழி வாராயோ இந்த ரெண்டு பாடலும்
கிராமப்புறங்கள் வந்து இன்னும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு.
நம்ம எங்கேயோ விளையாண்டுக்கிட்டு போல தூங்கிட்டு இருப்போம். மணமகளே மருமகளே வா வான்னு நாலு மணிக்கு பாட்டு போடுவான்.
பொண்ணு உள்ள வந்துட்டாங்க அப்படின்ட்டு அழைச்சிட்டு வந்துட்டாங்க,
அவன் அந்த நேரம் பார்த்து பொண்ணு அழைச்சிட்டு வருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பொண்ணு அழைச்சி வருதுன்னு சொல்லி படுத்துக்கலாம் எழுச்சி வச்சுட்டு அப்படி திரை காவியங்கள் தமிழர்களுடைய வாழ்க்கையில ஒன்றி போன பாடல்கள்லாம் நிறைய.
உள்ள வருதுங்கிறது அந்த ஊருக்கே தகவல் அந்த மாதிரி ஆயிடும். வாழ்க்கையில் நிறைய
அப்படி வந்து பாத்தீங்கன்னா மகாநதி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ பொங்கலும் பொங்கலும் அந்த அந்த இதெல்லாம் அப்படி சொல்லுவோம். அந்த பாட்டு ஒரு நல்ல ஐக்கியமாயிடுச்சு.
நாற்பது வருஷமா வருஷம் பிறக்கும் போதே வந்து உலகநாயகனுடைய கமல்ஹாசன் சகலகலா வல்லவன்லேருந்து ஹாப்பி நியூ இயர் பாட்டோட தான் ஒவ்வொரு ஆண்டும் பிறந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி இந்த படம் வந்துச்சுல தளபதின்னு, அதுல இதே பொங்கலுடைய அந்த பச்சரிசி, ஆனா பச்சரிசி அச்சு வெள்ளம்.
ஆனால் படம் வந்து தீபாவளி ரிலீஸ். பொங்கல் தான் படம் கான்செப்ட் பொங்கல். ஏன்னா வந்து போகி பண்டிகை அன்னைக்கு தான்
ஆமா,
போகிய மையமா வச்ச படம் வந்து தளபதி.
போகி போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் பிறப்பார். அந்த குழந்தைய வந்து வெளி உலகத்துக்கு காமிக்க முடியாது அப்படிங்கிறனால போகி பண்டிகைக்கு குப்பையெல்லாம் தூக்கி போடும்போது இந்த குழந்தை தூக்கி போட்டு அவர் குட்ஸ் ட்ரெயினில் தூக்கி போட்டு அந்த அம்மா வந்து போயிருது. அதில் தான் படம் ஸ்டார்ட் ஆகும்.
பொங்கல் அன்னைக்கு காலையில கிராமம் இல்லையா நம்மெல்லாம் அந்த தவளைப்பானை எடுத்துட்டு குளிச்சுட்டு தண்ணியை எடுத்துட்டு வரணும், அருகம்புல்லும் ஆஞ்சிட்டு வரணும். தான் நம்ம வீட்டில் கொடுத்த நமக்கு அசைன்மெண்ட் ஒர்க்கு. அப்படி போகும்போது ஒரு அண்ணன் என்ன பண்ணாருன்னா, அவர் அம்பாசிடர் கார் வச்சிருந்தார். அவர் தான் அந்த இந்த வாடகைக்கு கார் ஓட்டுவாங்கல்ல, அவங்க அந்த ஸ்டாண்டில் உள்ளவங்க. அன்றைக்கி அந்த அண்ணன் வந்து காரை கழுவிட்டு இருக்காரு.
ம்
கழுவிட்டு ஒருத்த அந்த ஃப்ரண்ட் டோரை ஓப்பன் பண்ணி போட்டிருக்காரு. ஆண்களும் பெண்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வாய்க்கால் கரையில் உட்காந்து குளிக்காங்க. பொங்கல் ஒரு பானையை கழுவ, அந்த கழுவை இதை கழுவ நடுங்கிக்கிட்டு குளிப்பாட்டிலாம் விட்டுருக்காங்க. நம்ம இதெல்லாம் கேட்கும்போது அப்போ தான் அந்த தளபதியில் உள்ள பாட்டை அவர் ஸ்பீக்கர் சவுண்டாக அப்போ வந்து ரொம்ப பும் பும்னு அடிக்கும் பாருங்க அந்த சவுண்டு. இதை வச்சு இந்த பாட்டை அவர் அந்த வாய்க்காலில் குளிச்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த பொங்கல் வைப்ரேஷன் எல்லாம் இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்குற மாதிரி இவர் போட்டு அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வாய்க்கால் கரையே ஒரு ஒரு அருமையான இதமான ஒரு மைண்டு கிளைமேட்டுக்கு போச்சு.
மார்கழி தான் ஓடி போச்சு அந்த சாங்.
ஆமா, அருமையா போட்டார். இன்னைக்கும் அது கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலதான் இருக்கும். அது நாற்பது முப்பத்தஞ்சு வருஷம் கூட இருக்கும். இன்னைக்கும் பசுமையா இருக்குன்னா அந்த பொங்கலும் சினிமாவும் தந்த அந்த அனுபவ சுவடு தான் நம்மளெல்லாம் இன்னைக்கு ஒரு சிந்தனையாளர்களாகவோ, ஒரு தொகுப்பாளராகவோ, ஒரு படைப்பாளியாகவோ, குறும்பட இயக்குனராகவோ, மிகப்பெரிய ஒரு புகைப்பட கலைஞராகவோ இன்னைக்கு நம்ம வர வச்சுச்சுன்னா அந்த சினிமாங்கிறது வெறும் சினிமா இல்லை, நம்ம வாழ்வியலோடு கலந்து அந்த நம்ம வாழ்வியல் இருக்கக்கூடிய அந்த விழாக்களோடு இணைந்து இன்னைக்கு வந்ததுனால தான் நம்மள்ட்ட இருந்த படைப்பாளி வெளியில வந்தான்.
Ninety one. Yes.
நீங்க ஒரு கமல் ரசிகராகவோ இவர் தீவிரமான ரஜினியினுடைய ரசிகராகவோ இருந்துட்டு மட்டும் போகல, அவர் சொல்லக்கூடிய விஷயமும் உங்களுக்குள்ள ஒரு நடந்த அந்த அஜிடேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கிளர்ச்சி அடைதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும். அப்பனாதான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய படைப்பாளி அந்த ரசிகன் வெளியில வர்றான். ஸோ கலைக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. கலை இல்லாத எந்த வாழ்வியலுமே வந்து முழுமை அடையாது மனிதர்களோட.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னைக்கு வயல் அறுவடை செய்யறதுல இருந்து பார்த்தீங்கன்னா பாட்டும் நடனமும் கஞ்சி கலையமும் தண்ணியும் ஆட்டமும் பாட்டமும் இருக்கும். அத்தனை நாளும் பார்த்தீங்கன்னா உழவர்களோடு இந்த மாடு தோட்டத்தில் உழவுறது, வேலை செய்யறது, எல்லா வேலையும் பார்ப்போம். ஆனால் பொங்கல் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா மாடை அலங்கரித்து குளிப்பாட்டி அதுக்கு தேவையான அந்த கொம்புல எல்லாம் பெயிண்ட் அடித்து விட்டு கன்னி புல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த புல்லை ஆஞ்சிட்டு வந்து பனங்கிழங்கை சுட்டு அப்புறம் கரும்பை வெட்டி அதில் ஓட்டை போட்டு அந்த மாட்டு கழுத்தில் கட்டி விட்டு அப்புறம் தீ கங்கை அள்ளி வச்சு அதில் கொஞ்சம் நெத்தியை போட்டு வாசலில் வச்சு மாடு அதை தட்டிட்டு ஓடும்.
அலங்காரம்
அப்போ தெருவில் உள்ள பசங்களாம் நம்ம அந்த மாட்டை துரத்திட்டே போவோம். அப்போ அந்த சின்ன வயசு நம்மளை வந்து அந்த பிள்ளைங்களாம் இருக்காங்களா பசங்க கேர்ள்ஸு, இவங்கெல்லாம் அந்த தெருவில் மொத்தமாக நிற்கும், நம்ம ஒரு மாட்டை விரட்டிட்டு ஓடுறது. மாடு முட்டிரும்னு தெரியும், அந்த பிள்ளைகள் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக நமக்குள்ள ஒரு செயற்கை வீரன் வருவான்.
அது ஒரு குதூகலம். அதில்
நம்ம அப்படியெல்லாம் ஓடி பார்த்த காலத்தில் அப்போ வந்து அந்த ரஜினி படம், கமலஹாசனுடைய படம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பொங்கலுக்கு ஒரு சிறப்பு விருந்து அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்த காலகட்டங்களில் ரஜினியினுடைய அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி உங்களுடைய அந்த ரசிகர்ங்கிற முறையில் நீங்க ரஜினியை பார்க்குறீங்க?
இல்லை, ரசிகர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற நடிகர்களோட ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள், நீங்கள் ரஜினி ரசிகர்கள் வந்து தனியாக பிரிக்கலாம். ஏன்னா ரஜினிகாந்துக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா நடிகரோட ரசிகர்களும் ரஜினிகாந்த் ரசிகர்களாக இருப்பாங்க.
ஆமா,
அடுத்து கமல்ஹாசனுக்கும் அவர் தான். ஆனால் ர ரஜினிகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட அளவு கொஞ்சம் வந்து கூட இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா தாறுமாறாக இருக்கும்.
தாறுமாறா இருக்கும், அப்படிதான் சொல்லணும் அதை.
என்னென்னு கேட்டிங்கன்னா யதார்த்தம்.
ஆ
யதார்த்தமாகவே வந்து அவருடைய நடிப்பு, அவருடைய வாழ்வியல் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா சினிமாத்தனங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸை வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரதுல வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக இருக்கும். அது அமைஞ்சு போச்சு. அது
ஆமா, இழுத்து அவர் சிந்தனையும் இவங்க யாரா இருந்தாலும் அவங்க சிந்தனையும் ஒரே இடத்துல சந்திக்கும், மேட்ச் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுல தான் அவருடைய பிம்பம் வந்து எல்லாரும் ஏற்று தவிர்க்க முடியாத சக்தியா மாறிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த எயிட்டிஸ் டு நைன்டிஸ் வரைக்கும் கரெக்டாக இப்போ சொல்ல போனால் தளபதி குணா நினைக்கிறேன். தளபதி குணா தளபதி குணா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் அப்படிங்கிற அந்த போட்டி தான் இருந்தது.
தளபதி குணா. ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த பொலிட்டிக்கல் அந்த ஸ்டாண்ட் அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிக்கு எதிரினாலே கமல் அப்படின்னு இருந்ததில்ல, அந்த இது மாறி அப்புறம் வந்து அரசியல் அந்த ட்ரெண்டுக்குள்ளே நம்ம வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆ ஆ
அப்புறம் ரஜினிக்கு வந்து எதிரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலைவருக்கு வந்து எதிரி அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட அரசியல்வாதிகள், அரசியல் அரசியல் மொத்தத்தில் ஒரு தனி மனிதர்களே தனி தலைவர்களே வந்து பண்ண முடியாது.
அரசியல்
அது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருபத்தொன்று வரைக்கும் அது ட்ராவல் ஆச்சு.
மாஸ் ஹீரோ, மாஸ் கலெக்ஷன்.
ஆமாம்,
அவர் அவர் ஒரு விரலை
மக்கள்கிட்டே அந்த எதிர்பார்ப்பு இருந்தது.
அவர் என்ன அப்படி விரலை அசைச்சாலும் ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சி மேட்ச் பண்ணாங்க.
எஸ் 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 அவர் வந்து வரணும்.
ஆமா,
அவர் வந்து அந்த ஒரு பெரிய பர்சன் வந்து மக்கள் எதிர்பார்த்தாங்க, ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க அப்படிங்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக வந்து ஃபேன்ஸுக்கும் வந்து நிறையா இருந்தது.
அரசியல்ல கிடைக்கிற அரியணையை விட எல்லாரும் இதயத்திலையும் சிம்மாசனத்தை போட்டு உட்கார்ந்துட்டார்.
இன்னும் ஆமாம் ஆமாம்.
இன்னைய வரைக்கும் இருக்கார். அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இது ஆன்மீகம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதனுடைய குரலாக ஒழிச்சிருக்கிறாரு. இப்போ ரஜினி அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து சினிமாவில் நம்ம தமிழர்கள் வாழ்வியலோடு ஒவ்வொரு பொங்கல்லையுமே அவர் நடித்து வந்த படம் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அந்த தாக்கம் இன்னை வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இளைஞர்கள் முதல் இன்று இருக்கக்கூடிய பெரியவர்கள் வரைக்கும், இப்போ வந்திருக்க யூத் வரைக்குமே அந்த வைப்ரேஷனை அவர் அப்படியே வச்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் அவர் வாழக்கூடிய காலகட்டங்கள், வார்த்தைகள் எல்லாம் அரசியல் அரங்கத்துல ஒத்த வார்த்தை கூட பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு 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 பேசும் பொருளாக கூட அது மாறிச்சு.
பேசும் பொருளாக மாறிச்சு.
அதுல ஒரு பெரிய ட்ரெண்டிங்கான ஒரு டைலாக் என்னன்னா, இந்த பாஷா படத்துல சொல்லுவார்ல, நல்லவங்க, அதாவது
எப்போ
நல்லா அவங்கள ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு எல்லாம் கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான்.
ஆ ஆமா, இது வந்து எத்தனையோ அரசியல் உள்ளீடுகள்ல இது மேட்சான வார்த்தை. இது சாதாரண வார்த்தையா?
இல்லை, இது அரசியல் கடந்து ஒட்டுமொத்தமாக மனிதர்களுக்கான ஒரு சினிமா.
ஆமா,
அது அரசியல் அந்த அவங்க மற்றவங்களாம் தாண்டி மக்க சினிமா டைலாக் அப்படிங்க மக்களுக்கான எல்லாம் உலக மக்கள் அனைத்து மக்களுக்குமான ஒரு வார்த்தை அது.
ஒரு ஆறுதலான வார்த்தை அது, அது தெம்பு கொடுக்கக்கூடிய வார்த்தை.
ஆமாம், ஆறுதலான வார்த்தை, உற்சாகமான வார்த்தை. முக்கியமாக நீ யாரெல்லாம் நல்லவங்கன்னு அவங்கவுங்க நினச்சிக்கிறாங்களோ, ஏன்னா நம்ம வந்து இன்னும் ஒருத்தர் சொல்ல முடியாது, இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க. அந்த நல்லவங்களுக்கான வந்து ஒரு வார்த்தையாக அது அமைஞ்சது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டு இருக்கு பார்த்தீங்களா, கடந்த அந்த
ஆமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுக்கு இதே டைலாக்கை போட்டு எல்லாம் நிறைய சமூக வலைத்தளங்கள்ல இந்த டைலாக் வந்துச்சு.
ஆமாம்
வாழ்த்து செய்தியாகவே வந்தது.
ஆமா, இது இது வந்ததுல கூட என்ன ஒரு பின்னணி இருக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியுமா?
ஆமாம் ட்விட்டர் அது பின்னணிலாம் கிடையாது இது.
ஆ
அவர் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தாண்டுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறது வந்து சாய் புத்தாண்டு வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து, பொங்கல் வாழ்த்துலாம் வந்து நார்மலாக சொல்லுவார். ஆனால் எல்லாருக்குமே அது நிறையா ஊடகங்கள் கூட பார்த்தீங்கன்னா இதோட விவாதம் போயிட்டுருக்கு. ஏன் ஸ்பெஷலாக இந்த புத்தாண்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேடை விடணும்னு சொன்னால் அதுக்கு பல காரணங்கள் அவங்களே சொல்கிறாங்க. நம்மளை இன்னும் பெரிய இதில் வந்து பியூட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாட்ஷா படம் வரும்போது சின்ன பையன் நைன்டி ஃபைவ் கிட்டத்தட்ட பொங்கல் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ்னு நினைக்கிறேன்.
ஆ
நம்ம அந்த படத்தில் இருந்து இந்த டைலாக் வைக்கவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யார் நல்லவன், மனுஷங்களை யார் கெட்டவன் அப்படிங்கிறத நம்ம வந்து அட்ஜஸ்ட் அனலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் கிடையாது.
எல்லாரையும் முழுமையா பார்த்தோம், பிரிச்சு பகுத்து பார்க்க தெரியாத
ஆனால் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்தது.
உந்து சக்தி.
அப்போ நம்ம அந்த வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புரிதல்கள் கொடுத்தது. இப்போ நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்தது. இன்றைக்கி நீங்கள் கெட்டவன் நம்ம யாரை சொல்லுவோம்? இன்றைக்கி ஒரு ஃபேமிலி எடுத்துகிட்டு அந்த ஃபேமிலிக்கு யார், ஃபேமிலி டெவலப்மெண்ட்டுக்கு யார் வந்து அகேன்ஸ்டாக இருக்காங்களோ அவங்க கெட்டவங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து அதேமாதிரி நம்ம வந்து ஒரு நாடு எடுத்துட்டோம்னா அந்த நாட்டோட டெவலப்மெண்ட்ஸுக்கு வந்து அகேன்ஸ்டாக இருக்கக்கூடியவங்க கெட்டவங்க.
சொன்னபடி கேட்காதவன கெட்டவன்றுவாங்க.
அதை மையமாக வச்சு அவர் வந்து சொல்லி பார்த்தா தனிப்பட்ட முறையில் இது வந்து உலகத்துக்கே பொருந்தும் இந்த வார்த்தை.
கெட்டவங்க. ஆமா, எல்லாருக்குமே பொருந்தும்.
ஆமாம்.
ஒரு வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறவங்க வந்து
அதாவது மனுஷன், ஆமா, மனுஷனா பிறந்தவன் எல்லாருக்குமே இந்த வார்த்தை பொருந்தும்.
நீ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நீங்கள் எம்ஜிஆர் படம் எடுத்துங்க, ரஜினிகாந்த் படம் எடுத்துங்க, கமல்ஹாசன் படம் எடுத்துங்க, அப்போ உள்ள கதைகளே பார்த்தீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க இப்படி வச்சா கதை வரும்.
ஆமா ஆமா ஆமா.
வில்லன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்யக்கூடியவங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வில்லன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக காமிக்கக்கூடிய ஒரு சினிமாவில் வந்து அப்படி ஒரு
இன்னைக்குரிய சினிமாக்களே வந்து
இல்ல, அந்த ட்ரெண்டெல்லாம் உடஞ்சி இப்ப
ஹீரோயிசம்
ம் ம்
யதார்த்தத்துக்கு வந்துட்டாங்க மக்கள். யதார்த்தம் ரொம்ப ஒரு வேற வடிவத்துல வந்துருச்சு.
ம்
இன்னொரு கேள்வி எனக்கு கேட்கணும்னு ஒரு ஆர்வம் சிகாமணி. அதாவது டி ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அப்போ நம்ம இப்போ டைரக்டர் பாலா, ஆமாம், இயக்குநர்கள் சங்கம் நடத்தக்கூடிய பெரிய நிகழ்ச்சி.
ம் இயக்குநர்கள் சங்கம் நடந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து பேட்டி எடுக்கிறது கே பாலச்சந்தர் டைரக்டர் அவர்கள் வந்து பேட்டி எடுப்பாங்க.
எஸ் எஸ்
அதில் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சினிமா உலகம் மட்டுமல்ல தமிழர்களே வந்து இந்த பேட்டியை ரொம்ப ஷார்ப்பாக கவனிச்சாங்க.
எஸ்
அப்போ ரஜினி ஆரம்பத்தில் ஏன்னா ரஜினியை திரையுலகத்துக்கு கொண்டு வந்து வெளியில எல்லாம் தெரிய வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் சாருடைய ஒரு ரோல், பெரிய ரோல் அவர் தான்.
அறிமுகப்படுத்துனது.
அறிமுகப்படுத்துறதே அவர் தான்.
ஆனால் அந்த ரஜினியவும் பாலச்சந்தருக்கு தெரியும், இன்னைக்கு உச்ச நட்சத்திரமா வளர்ந்து கிட்ட போக முடியாத அளவுக்கு கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய சொல்லியிருக்கிறாரு.
அவரே அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் முன்னாடி உன்னை வாடா போடான்னு சொல்லி சொல்லலாம், ஆனால் இப்போ நீ அப்படி சொல்ல முடியாத இடத்துக்கு நீ பொசிஷனுக்கு போயாச்சு, இப்போ நான் உன்னை சார்னு கூப்பிடணும், ஆனால் பழைய மாதிரி கூப்பிடலாம், பெர்மிஷன் வாங்கி கேட்டுட்டு இவர் கூப்பிட சொன்ன விவரம் கேட்டுட்டு கேட்டு தான் கூப்பிடுவார்.
அவர் கேட்பார். ஆமா ஆமா ஆமா, ரஜினி நான் நீ நான் பேசலாமான்னு அவரே கேட்பாரு. உடனே ரஜினி அவரே சொல்லுவார், அதப்ப அதே பழைய ரஜினி அதில் ஓகே ஓகே நீங்க கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு அதை இயல்பா சொல்லுவாரு.
ஆ
அதுதான் எல்லாருக்கும் ஃபயர் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அப்படி அவரு கேட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு கேள்வியை வந்து கொக்கி போட்டார். இவ்வளவு புகழ், இவ்வளவு பேரு, வாழ்க்கையில எல்லா கௌரவத்தையும் அந்தஸ்தையும் அனுபவிச்சாச்சு, வாழ்க்கையில வந்து ரைட் ஓகே அப்படியெல்லாம் கிடைச்சிருச்சுங்கிற மனநிலை ரஜினி உனக்கு வந்துட்டா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். இந்த கேள்வி சாதாரண கேள்வி கிடையாது.
அந்த கேள்விக்கு தலைவர் இல்லைன்னாரு, இல்லை அப்படின்னாரு,
ஆ பாருங்க, அவ்வளவு பெரிய உச்ச நடிகர், எல்லா எல்லா புகழையும் பார்த்தாச்சு, எல்லா உயர்ந்த அப்படி பார்த்தாச்சு எல்லாத்தையுமே. அப்படி இருந்த ரஜினிகிட்ட பாலச்சந்தர் கேட்ட ஒரு உளவியல் ரீதியான அருமையான கேள்வி, எல்லாம் கிடைச்சிருச்சா, திருப்தி அடைஞ்சாச்சான்னு கேட்டதுக்கு ரஜினி அவருக்குள்ள ஸ்டைலே சொன்னாரு, இல்லை அப்படின்னாரு.
இல்லைன்னாரு ஒரே வார்த்தையில்.
அப்ப இல்லைன்னு அவர் சொன்னார். எதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த கொஸ்டினுக்கு இல்லைன்னு ஏன் இல்லைன்னு சொல்லாரு அப்படின்னு கேட்குங்களா?
ஆமா, அந்த கேள்விக்கு அவர் என்ன? ஆமா,
இல்லை, அவர் வந்து அது வந்து அவர் வந்து சினிமாவுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகணும், அது நிறைய பேட்டிகள் நிறைய இதில் நிறைய மேடையில் அவரும் பேசியிருக்காரு, நிறைய புத்தகங்கள் நம்ம படிச்சிருக்கோம், நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்ச மாட்டு தான் அதெல்லாம். அவர் பெரிய ஸ்டார் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும் அப்படிலாம் வர்றார். வில்லன் ஆகணும் தான் வந்தார் சினிமாவுக்கு. பாலச்சந்தர் சார்ட்ட அவர் கேட்டதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வில்லன் ஆக்குன்னு சொல்லி சொல்லும்போது இல்லை நீ பெரிய ஹீரோ அவர் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய ஆசை தான்.
ம்
அதாவது ஒரு பைக்கு, ஒரு காரு, ஒரு ஃப்ளாட், இதுதான் அவருடைய வந்து எதிர்பார்ப்பு வந்து சினிமாவில்.
ஆ
அதை தாண்டி அதிகபட்ச ஆசை அதுக்கு அவ்வளோதான் இருந்துச்சு.
அதிகபட்ச ஆசையே அதுதான்.
ஆனால் அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு பார்க்க யோசிக்க முடியாத ஒரு இமயமலை வளர்ச்சிக்கு வந்து போனதுக்கப்புறமும் அவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து அந்த மாதிரி அந்த வசதி வாய்ப்பு அந்த புகழை சொல்லல. அவருடைய இயல்பான என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாத்தையும் அவர் அனுபவிச்சிட்டாரு, எல்லாம் என்ஜாய் பண்ணியாச்சு. அந்த என்ஜாய்மெண்ட் அந்த அனுபவம் வந்து சாதாரண மனிதர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு அப்படி ஒரு தாட் உண்டு.
ஆ உண்டு.
ஆமாம், அவர் வந்து பேசக்கூடிய அரசியலே வந்து அதுதான்.
இதே மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும்.
மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சது, நம்ம சாதாரண மனிதனாக வந்தோம், வந்து வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டோம். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கனவுலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உச்சபட்ச அந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய இது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. நீங்கள் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், ஒரு புகழ் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணம், குழந்தைகள், வீடு கட்டுறது, கார் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேள்விக்குறி தான். இந்திய அளவிலே வந்து கேள்விக்குறி. தமிழ்நாட்டை விட்ருங்க நீங்கள், இந்திய அளவில் கேள்விக்குறி தான். அதை மனசில் வச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவர் வந்து நீங்கள் நினச்சலாம் நினச்சோன்னா அவர் நினச்சது அதான் நினச்சிருப்பார் கண்டிப்பாக. அவரை பற்றின கொஸ்டின் கிடையாது, புரியுதா உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா, அது ஒரு குளோபலான ஒரு குளோபலைஸ்டு ஆன்சரு.
அவருக்கான கொஸ்டின் கிடையாது, அவர் கேள்வி கேட்டது தான். ம்
இன்னொரு விஷயம், தன் வலியை மட்டும் உணர்ந்தவர் உயிரோடு இருக்கிறார். அடுத்தவர்களுடைய வலியை எவர் உணர்கிறாரோ அவர்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்தீங்கன்னா ரஜினி அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து இந்த இந்த விஷயத்தை பேசும் பொழுது மேட்ச் ஆகிறார். ஏன்னா ஒருத்தருடைய வார்த்தையை கேட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களும் வாழ்க்கையை மென்மையான ஒரு தளத்துக்கு மாற்றி ஒரு நெறிப்படுத்தி போறாங்கன்னா ஆயிரம் ஞானிகள், பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் சொல்லி மக்களுக்கு புரிய வைக்காத ஒரு விஷயத்த கலைங்கிற ஒன்றை கையில் எடுத்து நவீன வடிவத்துல வந்த ஒரு சித்தர் மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா
இல்லை, கலை கலை அப்படிங்கிற அவர் கையில் எடுத்தது காரணம் பார்த்தீங்கன்னா அவராக எடுத்தது கிடையாது, அவரே சொன்னதாக தான். இப்போ ஜெயர் ஆடியோலாம் இப்போ எங்களோட சொன்னார். அவர் வந்து யதார்த்தமாக உள்ள வந்தார். அந்த நாடகத்தில் அவர் அவர் பஸ் கண்டக்டராக வேலை பார்க்கும்போது அவர் ஒரு நாடகக்குழு கூட அவர் நட்பு இருக்குது. அவரோட நண்பர் தான் ரொம்ப ஆர்வமானவர். ரஜினி அவர் நண்பர், ரஜினி கிடையாது. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடகத்தில் ஒரு கேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ண கேரக்டர் வரல வரலைங்கும் போது அதுக்கு பதில் இவரை தூக்கி போட்டுதாங்க. அதில் இவர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்த்து அவர் அரண்டுட்டான். அதுக்கப்புறம் வந்து திணிக்கப்பட்ட ஆசை தான்.
அப்படியே வருது.
ஆனால் அவர் வந்து சினிமாவில் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமான ஆள். அதாவது சிவாஜி கணேசனோட ரசிகர். டெய்லி அந்த இளமை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களோட பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம நம்மளாம் சின்ன பிள்ளை என்ஜாய் பண்ண மாதிரி தான். போப்பா சினிமாவுக்கு போக வேண்டியது பார்க்க வேண்டியது இருந்ததெல்லாம் இருந்தது. அந்த நடிக்கணும் சினிமா நடிக்கணும்னு ஆசையெல்லாம் வந்து அவர் ஏற்பட்டது அவருடைய நண்பர்கள் தான்.
பொங்கலும் சினிமாவுங்கிற டாபிக் நல்லா சுவாரஸ்யமா போனாலுமே கமலஹாசனை என்னைக்குமே சிறந்த நடிகர்னு ரஜினி மனசார பாராட்டுவார். அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய குவாலிட்டி.
கண்டிப்பா அவருடைய நிறைய படங்கள்ல கமல்ஹாசன்கிற பேரை
சிறந்த நடிகர் மட்டும் கிடையாது,
ஆமா, அந்த உச்ச நட்சத்திரம் நம்பர் ஒன்னு அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லிட்டு அவர் மேல ஒரு புகழ் வெளிச்சம் இருக்கு.
உச்சரிச்சிருக்காங்க.
அவர் என்ன சொல்லுவாருன்னா, கமல் எவ்வளவு பெரிய நடிகர், அவரு அவர் திறமையை பார்த்து பிரமிச்சிருக்கேன் பாரு. இதுதான் ஒரு ஒரு வெற்றிகரமா, ஆமா, ஒரு வெற்றிகரமான மனிதனுடைய ஆத்மார்த்தமான வார்த்தை.
என்னுடைய ஆசான்பார்.
அது அந்த ஒரு பெருந்தன்மை வந்து எல்லாத்துக்கும் வராது.
அது அது எல்லாருக்கும் வராது. அது மேடைகள்ல ஓப்பன்ல சொல்ல மாட்டாங்க. என்னைக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை ஒருத்தர் டிரான்ஸ்பரண்டா ஓப்பன் மைண்டடா பேசுறாங்களோ அவங்கள மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க. எப்படி சொல்றீங்க? கமல் சாருடைய படங்கள் பார்த்தது, அந்த ரஜினிக்கு கமலுக்கு உள்ள அந்த நட்பு, அந்த பொங்கல், அந்த பொங்கலும் சினிமாவை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு கமல் வந்து அரசியலை பத்தி பேச மாட்டாரு, ஆனா கமல் அரசியலுக்கு வந்துட்டாரு.
அதான் வாரம் வாரம்னு சொன்னவர் ரஜினிகாந்த் சார், அவர் வரல.
எப்படி நீங்க அதை பாக்குறீங்க? வரல.
ஆனால் இந்த பஸ் அங்கே போகாது, நம்பி ஏறினீங்கன்னா நடுவழியில் இறக்கி விட்டுருவேன்னு சொன்ன உலகநாயகன் வந்து அரசியலுக்கு வந்துட்டார்.
ஆ,
நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து திரைக்கு வரக்கூடிய படங்களை வந்து நம்ம ரசிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இது. ஒரு விடு பொங்கல் விடுமுறை வந்து தீபாவளி விடுமுறையோட பொங்கல் விடுமுறை வந்து நான்கு ஐந்து நாட்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
தீபாவளி ஒரு நாள்ல போயிடும்.
நம்ம பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றதுலேருந்து நம்ம பசங்கள்ட்ட அந்த பொங்கலுக்கு எல்லா படத்தையும் பார்த்துட்டு வந்துடும், பசங்கள்ட்ட பேசிட்டு வந்துடும்.
ஆமா,
அதே மாதிரி அந்த நாலு நாளில் எத்தனை படம் ஓடுதோ அம்புட்டு படத்தையும் பார்த்துட்டு பள்ளிக்கூடம் திறக்கும் போது வந்து பசங்கள்ட்ட அன்னைக்கு ஃபுல்லாக ஓடக்கூடிய சப்ஜெக்ட் அதான் தான் இருக்கும்.
உங்களை சுத்தி ஒரு பத்து பேருக்கு உங்களை உங்களை பார்த்து கேட்கணுங்கிறதுக்காக இந்த கதையை வேற சொல்லி
ஏன் மாப்பிள்ள அந்த படம் பார்த்துட்டே வச்சுட்டே அப்படிமா, நம்ம அந்த படம் பார்த்துட்டோம் இந்த படம் பார்த்துட்டோம், ஒரே நாளில் இரண்டு மூன்று படங்கள் ஒரே நாளில் பார்த்த காலங்கள்லாம் உண்டு.
இன்டைரக்டாகவே நம்ம ஒரு ஹீரோ மாதிரி நம்ம பேசுற ஒரு பத்து பேர் கேட்கணுங்கிறோட உளவியல் தான் அது.
கேட்டு அழகு
ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அன்னைக்கு நடந்த பொங்கல், அன்னைக்கு நடந்த அந்த பொங்கல் திருவிழா, எத்தனை வீட்டை சுற்றி ஒரு மாதம் பத்து நாள் நம்ம வீடு வேலை பொங்கல் வேலையை எல்லாரும் பார்த்து மண் சுமக்கிறது, அந்த அடுப்பு கட்டி போடுறதுக்கெல்லாம் கிராமத்தில் நாங்கள் பெட்டி வச்சு செம்மண் அள்ளிட்டு வருவோம்.
ம்
வல்லநாடு மலைப்பகுதி அந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா செம்மண் நிறைய இருக்கும். இந்த சாயந்தரம் ஸ்கூல் விட்டு பையன் போட்டுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, தின்னுட்டு அவ்வளோ பேர் பெட்டி எடுத்துட்டு இந்த மண் வீட்டு போகிறதுக்கு ஒரு பட்டாளமாக செட்டு செட்டாக போகும். இந்த கூட்டங்கள் மண்ணு செமந்து வீட்டில் கொண்டு வந்து போட்டு செமந்து செம்பு செம்பு கலரில் இருக்கும் அந்த மண். அதில் கொஞ்சம் காவி வீட்டுக்கு முன்னாடி இந்த பட்டை அடிப்பாங்கல்ல, இதுக்கு போடுவாங்க.
எஸ் எஸ்
இதுல பார்த்தீங்கன்னா பொங்கல் சினிமாவை பற்றி பேச்சுவார்த்தைகள் நம்ம இளைஞர்கள் மத்தியில் அந்த தெருவில் இருக்கக்கூடிய மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சாவடி, அல்லது ஒரு பொது இடம், அல்லது ஒரு பம்படி, அல்லது அந்த முக்கியமான ஒரு பழைய பில்டிங்கு முன்னாடி உட்காந்து பொங்கல் கூட்டம் போடுவோம். எங்கள் வீட்டில் இதை செஞ்சுட்டோம், அதை செஞ்சுட்டோம், வச்சுட்டோம். அதில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச அண்ணமாரு கமல் படம் வந்திருக்கு, ரஜினி படம் வந்திருக்கு, இந்த படத்தெல்லாம் நம்ம போகணும், நீங்கள்லாம் எப்படி ரெடி பண்ணணும், ஒன்றா சேர்ந்து போனால் தான் ஜாலியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், இப்படிலாம் அந்த அண்ணன்கள் சொல்லி அந்த வால் போஸ்டரை சின்ன வயசில் அண்ணன்கள் கூட வந்து திருநெல்வேலி டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான சுவர்களில் ரஜினியினுடைய அந்த அந்த வால் போஸ்டரெல்லாம் பார்த்த உடனே அந்த சுவர்களே சுவாசிச்சிருக்குது. அந்த சுவர்கள் நம்மள்ட்ட நிறைய பதிவுகளை உண்டாக்குச்சு. அவர் சொன்ன மாதிரி முதல் முதல்ல திரையில போய் பல வண்ணங்கள்ல அந்த ரஜினிங்கிற ஒரு மனிதன் தீமையை எதிர்த்து போராடுறது, சண்டை போடுறது, அவர் பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டி எல்லாரையும் காப்பாற்றி அவர் வெளியில வராரு இல்லையா, நம்ம வந்ததாகவே நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த காட்சி இணைப்பு இருந்துச்சு. அப்போல்லாம் பொங்கப்படி கொடுக்குறது எவ்வளோ சிறப்பாக இருக்கும். வண்டி மாடு போட்டு கூட்டமாக போய் சொந்தக்காரன் சேர்ந்து ஒரு ஒரு பாத்திரம் கொண்டு பொங்கப்படி கொடுத்தான். இப்போ கூகுளில் பொங்கப்படி கொடுத்தான். ஆமாம் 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 ஆ டக்குன்னு கூகுளில் அப்படி அமுக்கி விட்டு தான் பொங்கப்படி முடிஞ்சு போச்சு.
வாட்ஸ்அப்
அப்பவும் இப்போ சாப்பாடு இப்போ அப்படி வந்துருச்சு. பொங்கல் வேணும்னா இப்போ வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, ஆர்டர் பண்ணோன்னா அந்த உணவை சப்ளை பண்ணக்கூடிய ஏஜென்சி நிறைய இருக்குது. அதுலேயே பொங்கல் வேணும்னா இப்போ அவங்களும் கொண்டு கொடுத்துருந்தாங்க. ஆக மொத்தம் பொங்கலும் சினிமாவும் அப்படிங்கிறது நம்மளுடைய இளமை காலங்கள் ஒரு பொற்காலம், ஒரு கவித்துவமான கவிதை
எஸ்.
எயிட்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து பொங்கல் திருங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும்.
காலம். ஆமா, அதுலயும்
பொங்கல் திருநாள் வர்றதுக்கு பத்து நாள் முன்னாடியே பள்ளிக்கூடம் விட்டு வரும்போதே வந்து பொங்கலுக்கு உண்டான வாழ்த்தட்டையை தேடி நம்ம போவோம்.
பொங்கல் வாழ்த்து
பொங்கல் வாழ்த்து இப்போ ஃபுல்லாக வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் அந்த வாழ்த்தட்டையே இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தெரியாமல் போச்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது அடிக்கு பிரிஞ்சு வச்சிருப்போம்.
அப்படியே பறந்து கிடக்கு. நம்ம நம்ம விரும்பக்கூடிய நடிகர் படம் எங்கே இருக்குது, எத்தனை போஸ்டில் எத்தனை அட்டை வந்திருக்குங்கிறத கலெக்ஷன் பார்க்குறதே டெய்லி பள்ளிக்கூடம் விட்டு வந்தோம்னா அது ஒரு வேலையாக இருக்கும்.
அருமையான தருணம்,
கடைக்காரன்ட்ட வந்து சண்டை போடுவான், என்ன எங்கள் ஆள் படம் வந்து கம்மியாக தான் இருக்குது, இன்னும் வாங்கி வைங்க அப்படிம்பான். ஆனால் அட்டைகளை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுவோம்.
அருமையான தருணம்.
உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு வாழ்த்தட்டைகள் மூலயமா அந்த வாழ்த்துக்களை வந்து பத்து நாளுக்கு முன்னாடியே தெரிவிக்கிறது வந்து அது ஒரு பெரிய ஒரு அலாதி சுகம்.
அந்த
இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் வந்து டிபியில் வந்து ஃபைலை வச்சு விட்டு பொங்கி வழிகிற மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக எல்லாமே சுருங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
பொங்கலே பொங்கி வடியுது மாதிரிலாம் படம் வருது. ஒரு விஷயம் தெரியுமா? ஒளி ஒளியும் போடுவான் வெள்ளிக்கிழமை நைட்டு அரை மணி நேரம்
திரைக்கு வரக்கூடிய புத்தம் புது திரைப்படங்களின் பாடல்கள்னு வரும்போது அந்த தெருவோடு சேர்ந்து, தெருக்குள்ள ஒரு வீட்டில் தான் டிவி இருக்கும். அந்த வீட்டு முன்னாடி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா மாநாடு மாதிரி கூட்டம் நின்று கிடக்கும்.
இருக்கும். அரை மணி நேரம் ஒளியும் ஒளியும் போடுவான்.
ஒளிய ஒளியும்
அது பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொங்கல் சார்ந்த பாடல்கள் பழைய திரைப்படத்துலலாம் பாட்டு இருக்கு.
பாடல்கள்
ஆமாம்,
அப்புறம் அன்னைக்கு நம்ம வயசுக்கு ஒத்த காலங்களில் வந்த ரஜினி கமல் படங்கள், இதில் உள்ள அந்த பொங்கல் சார்ந்த படங்கள் எல்லாம் போட்டு தேர்வு செஞ்சு அந்த இருபத்து அரை மணி நேரம் ஒளி ஒளி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் பதினஞ்சு நிமிஷம் தான் பாட்டு கிடைக்கும். மீதி பூரா விளம்பரம் போடுவாங்க.
விளம்பரம்
நம்ம அந்த விளம்பரத்தையும் பார்த்தோம். ஆனால் அந்த பாட்டை பார்த்துட்டு அதில் ஒளி ஒளி பார்த்துட்டு வெளியே வந்து நமக்கு ஒரு வெற்றி வீரன் மாதிரி சொன்னார்களா,
விளம்பரங்கள்
இது எல்லாமே இது எல்லாமே நம்மளுடைய ஒரு அனுபவங்கள் அந்த காலத்தில் உள்ளது.
எல்லா படத்தையும் பார்த்து வகுப்புல சொல்லுவோம்னு அனுபவம். ஆமாம்,
ஆனால் இப்போ உள்ள பொங்கல் இப்போ உள்ளதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அது நம்ம பேசினா சரி வராது, இப்போ உள்ள பசங்க பேசினா கரெக்டாக வரும்.
சொல்லுங்க, இப்போ உள்ள பொங்கல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சின்ன பசங்க பேசுனா நல்லா இருக்கும்.
அன்னைக்கு.